பிள்ளைகள் படிக்க போறதுக்கு முன்னாடி தினமுமே ஒரு நூத்தி எட்டு முறை பிள்ளைகள் சொன்னா ரொம்ப நல்லது. படிக்க போறதுக்கு முன்னாடியும் ஒரு பதினோரு முறை I my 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 அப்படின்னு சொல்லிட்டு படிக்க துவங்கலாம். இப்படி துவங்கும் போது சரஸ்வதி தேவியின் பரிபூர கிருபா கடாட்சமும் பிள்ளைகள் மீது இருக்கும். படிப்புலையும் அவங்க வந்து என்ன படிக்கிறாங்க, சில டைம்ல வந்து மனப்பாடம் பண்ணுவாங்க, என்னென்ன புரியாம மனப்பாடம் பண்ணி பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் அல்லாமல் நல்லா புரிஞ்சு அதை புரிஞ்சாலே நம்ம தெளிவா எழுத முடியும். அந்த மாதிரி எழுதுவாங்க. இது வாக்வாதினி இல்லையா இந்த பீஜம் சரஸ்வதி. அப்போ வாக்கு பேச்சாற்றல், டிபேட்டுக்கு போறாங்க, ஒரு பேச்சு போட்டி இல்ல பாட்டு போட்டிக்கு போறாங்க, அவங்களுக்கும் இதே ப்ரொசீஜர் பண்ணலாம். இதே மாதிரி கயிறு கட்டி விடலாம். பாட்டுக்காக போறாங்க, கலை கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டான்ஸ் காம்படிஷன் போறாங்க, அவங்களுக்கும் நீங்க ரக்ஷை கட்டி விடலாம். அவங்க பிராக்டிசஸ்க்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு பிராக்டிஸ் போகலாம். காம்படிஷனுக்கு, அதாவது போட்டிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு போட்டிக்கு போகலாம். எழுத துவங்க முன்னாடியும் சொல்லலாம். அதே மாதிரி டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி இல்லை ஒரேட்ரி ஸ்கில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்பீச் கொடுக்கறது, ஒரு இடத்துல உரையாடல் பண்ணும்போது அந்த மாதிரி எல்லாமே வாக்கு நல்லா வரணும், பேச்சாற்றல் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஐமுங்கிற பீஜ மந்திரத்தை சாண்ட் பண்ணலாம்.